Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆந்திராவில் ஒய்.எஸ்.ஆர். காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியிடமிருந்து கடந்த ஆண்டு ஆட்சியை பறித்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்தார் தெலுங்கு தேசம் தலைவர் Chandrababu நாயுடு. ஆனால் கட்சி எம்.எல்.ஏ.க்களின் சட்டவிரோத செயல்பாடுகள் அவருக்கு தொடர் தலைவலியாக மாறியுள்ளது. பாலியல் குற்றச்சாட்டுகள் மட்டுமின்றி மணல் கடத்தல், சட்டவிரோத மதுபான கடைகள், ரியல் எஸ்டேட் மோசடிகள் என தெலுங்கு தேசம் எம்.எல்.ஏ.க்கள் மீதான புகார்கள் Chandrababu நாயுடுவை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. ஆட்சி அமைந்த ஓராண்டில் மட்டும் அக்கட்சி எம்.எல்.ஏ.க்கள் மீது 6 புகார்கள் பதிவாகியுள்ளன. ஸ்ரீசைலம் தொகுதி எம்.எல்.ஏ புத்த ராஜசேகர ரெட்டி தனது வாகனத்தை சோதனை செய்த வனத்துறை அதிகாரிகளை தாக்கியது ஆளுங்கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியது. ஸ்ரீகாகுளம் எம்.எல்.ஏ ரவி மீது கல்லூரி முதல்வர் பாலியல் புகார் அளித்தார். குண்டூர் மாவட்ட எம்.எல்.ஏ ஒருவர் மீதும் இதே குற்றச்சாட்டு உள்ளது. கிருஷ்ணா மாவட்ட எம்.எல்.ஏ ஸ்ரீனிவாஸ் ரியல் எஸ்டேட் தகராறில் அரசு கட்டடம் ஒன்றை இடிக்க சொன்னது ஆளும் தெலுங்கு தேச கூட்டணிக்கு தலைவலியாக மாறியது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்வர் குடும்பத்திற்கு உள்ளேயே குழப்பத்தை விளைவிக்கும் வகையில் சில சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. சந்திரபாபுவின் உறவினரும் நடிகருமான ஜூனியர் என்.டி.ஆருக்கு எதிராக அனந்தபூர் மாவட்ட எம்.எல்.ஏ டகுபதி பிரசாத் கிளம்பியிருப்பது சந்திரபாபுவை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு தள்ளியுள்ளது. ஜூனியர் என்.டி.ஆர் பற்றி வாய்க்கு வந்தபடி அவர் பேச, பதிலுக்கு டகுபதியின் உருவ பொம்மையை ரசிகர்கள் எரிக்க அனந்தபூர் மட்டுமின்றி ஆந்திராவே பற்றி எரியும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரான ஜூனியர் என்.டி.ஆருக்கு எதிராக டகுபதி கிளம்பியதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க Chandrababu முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. துணை முதல்வராக உள்ள ஜனசேனா தலைவர் பவன் கல்யாணும் கூட தன் கட்சி எம்.எல்.ஏ.க்களால் மன நிம்மதியை இழந்துள்ளார். அவரது கட்சியில் மொத்தமுள்ள 21 எம்.எல்.ஏ.க்களில் 17 பேர் பல்வேறு புகார்களில் சிக்கியுள்ளனர். உளவுத்துறை தகவலின்படி ஆளும் கட்சி எம்.எல்.ஏ.க்களில் பெரும்பாலானோர் மதுபான மாஃபியாவாக உள்ளனர். ஆந்திராவில் 4000 உரிமம் பெற்ற மதுபான கடைகள் உள்ளன. ஆனால் 75,000 மதுபான கடைகள் சட்டவிரோதமாக இயங்குவதுடன் இவை அனைத்தும் பிரதான கடைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அங்கு நடப்பாண்டில் கலால் வரியிலிருந்து வரும் வருவாய் 24,000 கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வரும் நிதியாண்டில் அது 40,000 கோடி ரூபாயை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் தொடர்புடைய எம்.எல்.ஏ.க்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் அரசின் வருவாய் கடுமையாக பாதிக்கும் என்ற அச்சம் சந்திரபாபுவின் கைகளை கட்டி போட்டுள்ளது. மணல் கடத்தல், மரம் கடத்தல் என ஆளுங்கட்சி எம்.எல்.ஏ.க்கள் பலர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்ததும் அதிரடி முடிவை Chandrababu நாயுடு அறிவித்தார். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் எம்.எல்.ஏ.க்களுக்கு அடுத்த முறை சீட் கிடையாது என பகிரங்க எச்சரிக்கை விடுத்தார். இருப்பினும் எம்.எல்.ஏ.க்கள் மீதான புகார்கள் குறைவதாக தெரியவில்லை. கட்டுக்கடங்காமல் அரசு விதிகளை மீறி Atrocity செய்து வரும் எம்.எல்.ஏ.க்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் Chandrababu திணறி வருவதாக Andhra அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.